இவங்க B N S ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்துல யாரெல்லாம் இந்திய நாட்டின் ஒருமைப்பாடுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ, ஒருமைப்பாட்டிற்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கடுங்காவல் தண்டனை என்று சொல்லுவதோடு மட்டுமல்லாம யாராவது அதற்கு நிதி கொடுத்திருந்தால் அவர்களும் அந்த தண்டனை செய்ததாக அர்த்தம்ங்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம இங்க நின்று அரசியலமைப்பு தினத்தன்னைக்கு நம்ம உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும்னு பேசுறோம் இல்லையா? இப்படி பேசுறது பாஜக காரனுக்கு தேச விரோதமா தெரியும். ஏன்னா அவன் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்கணும்னு நினைக்கிறான். இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இவர்கள் எல்லாம் பேசுறாங்க, இங்க பிரிவினையை ஏற்படுத்த நினைக்கிறாங்கன்னு சொல்லுவான். இப்போ இதுக்கு யாராவது பணத்தொகை கொடுத்திருந்தாலும் கூட அவர்களையும் அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும்னு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கான். இப்படி ஒரு கொடூரமான தேச துரோகத்தை விட கொடூரமான சட்டம் வட இந்தியாவுல பல இடங்கள்ல யாரோ ஒருத்தன் பேசின ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு இவன் எப்பயோ ஜிபே பண்ணான்னு சொல்லி இவனை தூக்கிட்டு போய் யூஏபிஎல்ல வச்சிருக்கான்.